இந்த மண் என்றைக்கும் ஆன்மீகத்தினால் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. பௌத்தம் வடக்கே தான் தோன்றியது. ஆனால் பௌத்தம் நம்முடைய பூம்புகார் நகர் வரைக்கும் பரவி கிடந்ததை மணிமேகலை சொல்லுகிறது, சிலப்பதிகாரம் சொல்லுகிறது. ஒரு காலகட்டத்தில் மூன்றில் இரண்டு தமிழர்கள் சமண மதத்தை மட்டும்தான் பின்பற்றினார்கள். இன்றைக்கு விஜயமங்கலம் இருக்கிறத, திருப்பூருக்கு அருகிலே இருக்கிற விஜயமங்கலத்தில் இன்றைக்கும் சமண கோயில்கள் இருக்கிறது. அந்த சமண கோயில்கள் இப்பொழுது சிவன் கோயில்களாக மாறி இருக்கிறது காலப்போக்கில். சீனாபுரத்திலே ஜைன கோயில்கள் இன்றைக்கும் இருக்கின்றன. ஆக வடக்கே தோன்றிய சமணம் தமிழகத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருந்தது என்பது யதார்த்தமான வரலாறு. இன்றைக்கு கூட தமிழ் மொழி பேசுகின்ற நாற்பதாயிரம் சமணர்கள் தமிழகத்திலே வாழ்ந்து வருகிறார்கள். அவர்கள் என்னை சந்தித்த போது நானே ஆச்சரியப்பட்டு போனேன். அவர்கள் கட்டிய அந்த சமண மடம் ஜார்க்கண்டிலே என்னாலே திறந்து வைக்கப்பட்டது. அப்பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன், நாற்பதாயிரம் தமிழை தாய்மொழியாக கொண்ட சமணர்கள் இன்றைக்கும் வாழ்ந்து வருகிறார்கள். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், பாரத தேசம் காலம் காலமாக கலாச்சாரத்தால், பண்பாட்டால், உயர்ந்த சிந்தனையால் அரசர்கள் பலர் இருந்தாலும் தர்மம் ஒன்றாக இருந்திருக்கலாம். அதனால்தான் பாரதி சொன்னான், செப்பு மொழி பதினெட்டுடையால் எனினும் சிந்தனை ஒன்றுடையால் என்றான். அந்த சிந்தனை என்ன என்று கேட்டால், அது தர்மம்தான் பொதுவானது, தர்மத்துக்கு எதிராக ஒருவரும் நடக்கக்கூடாது என்பதுதான். அது யாராக இருந்தாலும். பல பேரும் கேட்பார்கள், இந்திய கலாச்சாரம் என்று சொல்லுகிறீர்களே, இந்திய கலாச்சாரம் என்று சொல்லுகிறீர்களே. ஆம், அந்த இந்திய கலாச்சாரத்திற்கு அடித்தளமாக ஒரு கலாச்சாரம் இருக்கிறது என்று சொன்னால் அது தமிழகத்தினுடைய கலாச்சாரம் தான் ஒட்டுமொத்த இந்தியாவிற்குமே அடித்தளமாக இருக்கிறது. அதனால்தான் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர modi அவர்கள் எங்கே சென்றாலும் தமிழின் பெருமையை, தமிழனின் பெருமையை உயர்த்தியே பேசுகிறார்கள். நான் இரண்டு குஜராத்தி பெரிய தலைவர்களை பலருடைய உணர்வுகளை உங்களோடு பங்கிட விரும்புகிறேன். காந்திஜி, மகாத்மா காந்திஜி அவர்களிடத்திலே ஒரு முறை கேட்கிறார்கள், அடுத்த பிறவி ஒன்று இருந்தால் நீங்கள் எங்கே பிறக்க விரும்புகிறீர்கள் என்று கேட்கிறார்கள். உடனடியாக தயக்கமே இல்லாமல் மகாத்மா காந்திஜி அவர்கள் சொன்னது, நான் தமிழகத்திலே பிறக்க விரும்புகிறேன் என்று சொன்னார். அதேதான் நரேந்திர modi அவர்களும், எனக்கு தமிழ் தெரியவில்லை, மீண்டும் எனக்கு ஒரு பிறப்பு இருக்கும் என்று சொன்னால் நான் தமிழ் மண்ணிலே பிறந்து தமிழனாக பிறக்க வேண்டும் என்று சொன்னார்.
இதெல்லாம் எதனால் சாத்தியமாகிறது என்று சொன்னால், தமிழனுக்கே இருக்கின்ற அந்த மகத்தான விருந்தோம்பல் தான். வந்தாரை வாழ வைக்கின்ற, வந்தாரை அரவணைத்து அவனுடைய சிறப்புகளுக்கு மேலும் சிறப்பு சேர்க்கின்ற ஒரு மகத்தான குணம் உலகத்தில் ஒரு இனத்திற்கு உண்டு என்று சொன்னால் அது தமிழ் இனத்திற்குத்தான் உண்டு. இதைத்தான் நரேந்திர modi அவர்கள் ஐநாவின் மைய மண்டபத்திலே இருந்து உரக்கச் சொன்னார்கள். ஏதோ காரல் மார்க்ஸ் தான் முதல் முதலாக உலகம் என்று உலகம் ஒன்று என்று சொன்னவர் என்று யாரும் கருதி விடாதீர்கள். அதற்கு பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எங்கள் இந்திய நாட்டிலே இருந்து ஒரு தமிழ் புலவன் சொன்னான், யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று சொன்னான். இதெல்லாம் எதை காட்டுகிறது என்று சொன்னால், அப்படி சொன்ன பிறகுதான் உலகம் உணர்ந்து கொண்டது. மோடிஜி அவர்களுடைய அந்த உரைக்கு பின்புதான் உலகம் உணர்ந்து கொண்டது, தமிழன் என்று சொல்லுவோன் உலகத்தின் மிகச்சிறந்த விருந்தோம்பலுக்கு சொந்தக்காரன், எல்லோரையும் தன்னுடைய சொந்தக்காரர்களாக நினைக்கின்ற பரந்த மனப்பான்மை கொண்டவன் என்பதை உலகம் புரிந்து கொண்டது.